உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Kollywood சினிமாவில் விஜய்க்கான இடம் மிகவும் வலுவானது என்பது நிரூபிக்கப்பட்டு கொண்டே இருக்கு. விஜய்க்காக எதையும் செய்யும் ரசிகர்கள் கூட்டம் பெரும் எண்ணிக்கையில இருக்காங்க. அவருக்கு ரசிகைகளும் அதிக அளவுல இருக்காங்க. அண்மையில வந்த Sarkar படத்தின் பிரச்சனையின் போது படத்திற்கு ஆதரவாக ரசிகர்கள் செய்த விஷயத்தை மறக்கவே முடியாது. சீமான் எப்போதும் தமிழ் நடிகர்களுக்கு மிகவும் ஆதரவா இருப்பாரு. அதாவது தமிழகத்தை பூர்வீகமா கொண்ட நடிகர்களுக்கு. அப்படி இருக்க இவர் Vijay மீது மிகுந்த அன்பு கொண்டவர். எப்போதும் தம்பி தம்பி என்றுதான் அழைப்பாரு. ஆனா சமீபத்துல ஒரு பேட்டியில விஜய, ஏன்பா நீ எல்லாம் என் தம்பியா, எடப்பாடிக்கெல்லாம் பயந்து படத்தை ரிலீஸ் செய்யறேன்னோ, அம்மா முன்னாடி கை கட்டி நிக்கிற படத்துல மட்டும் வீரவசனம் பேசுவது என்று மிக மோசமா பேசியிருக்காரு. சிம்பு அடுத்தது பல படங்கள்ல கமிட் ஆகியிருக்காரு. அதுல ஒன்றாக சீமான் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க இருக்காரு. இது குறித்து விரைவில் அறிவிப்பு வர இருக்கு. இந்நிலையில சீமான் ஒரு பேட்டியில அடுத்த சூப்பர் ஸ்டார் என்றால் என் தம்பி சிம்பு மட்டும்தான் என சீமான் கூறியிருக்காரு. இவர் இப்படி பேசியதற்கு முக்கிய காரணம் Vijay சீமானுடன் இணைந்து பணியாற்ற இருந்தாரு. அவர் ஒரு கட்டத்துல முடியாது என்று சொன்னதால சீமான் தன் கோபத்தை Vijay மீது இப்படி காட்டியுள்ளார் என நெட்டிசன்கள் கூறிட்டு வராங்க. விஜயை விமர்சித்தவர்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. அந்த அளவுக்கு மிகவும் வேகமாக இருக்காங்க அவரின் ரசிகர்கள். அரசியல் பிரமுகர் சீமான் விஜயை விமர்சித்து பேசியிருந்தாரு. இதனால ரசிகர்கள் அவரை கடுமையா தாக்கி பேசியதோடு சீமான் பற்றிய டேக் ஒன்று ட்ரெண்டிங்ல இடம்பெற்றிருக்கு. Vijay ரசிகர்களிடம் இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால சீமான மிகவும் மோசமான வார்த்தைகளால இந்திய அளவுல ட்ரெண்ட் செஞ்சிருக்காங்க. இந்நிலையில ரசிகை ஒருவர் சீமான் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று கொந்தளித்து பேசியிருக்காங்க. அவர் பேசிய வீடியோ தற்போது இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. அந்த Video Link கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.